ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். கோடை காலத்தில் மாடி தோட்டத்துக்கு எப்படி தண்ணி கொடுக்கணும்? ஏங்க, தண்ணி கொடுக்கறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? இதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா அப்படி தானே கேட்குறீங்க. மற்ற நாட்களில் எப்படியோ தெரியாதுங்க, ஆனால் கோடை காலத்தில் மாடி தோட்டத்துக்கு இப்படி தான் தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சில மெத்தட்ஸ் இருக்குது, தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடை காலத்தில் மேல் மண் நனையிற மாதிரி நம்ம தண்ணி கொடுக்கணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி பூ மாதிரி மேல் மண் நனையிற மாதிரி நிறைய தண்ணி வழிஞ்சோடுற அளவுக்கு நம்ம கொடுக்க வேண்டாம். அந்த மேல் மண் நனையிற மாதிரி பெரிய க்ரோ பேக்காக இருந்தால் ஒரு 3 கப் தண்ணி எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு கொடுக்கலாம். சின்ன க்ரோ பேக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 கப்புக்கு தண்ணி வர்ற மாதிரி நம்ம சும்மா ஒரு 1 மினிட் அல்லது 2 மினிட்ஸ் அந்த மேல் மண் வந்து நல்லா நனையணும். அடுத்தது அதிகாலை நேரத்தில் தண்ணி கொடுக்கணும். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 7 மணிக்குள்ளே வந்து மாடி தோட்டத்துக்கு தண்ணி கொடுக்கணும். காலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலைகள் நனையிற மாதிரி தண்ணி கொடுக்காதீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து சன்லைட் வரும். அப்போ இந்த இலைகளில் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து ஹீட் ஆகி அந்த இலைகள் வந்துட்டு காஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் மாலை நேரத்தில் தண்ணி கொடுக்குறப்ப நீங்கள் அந்த செடியை முழுக்க நனைச்சி விடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாக உங்கள் செடிகள் வந்து வளரும். ஸோ மாலை நேரத்தில் தண்ணி கொடுக்குறப்ப நீங்கள் அந்த செடிகளை வந்து நனைச்சி விடுங்க. காலை நேரத்தில் தண்ணி கொடுக்குறப்ப செடிகளை வந்து நனைக்க வேண்டாம். 2 நேரமும் தண்ணி கொடுங்க. கோடை காலத்தில் மாடி தோட்டத்தில் செடிகளுக்கு காலை நேரத்துலையும் மாலை நேரத்தில் 2 நேரத்துலையுமே தண்ணி தேவைப்படும். ஏன்னா வந்து சன்லைட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால. அதே மாதிரி மதிய நேரத்தில் சூரிய ஒளி டைரக்டாக படக்கூடிய 12 மணிக்கு மேலே 11 மணிக்கு மேலே நீங்கள் மதிய நேரத்தில் தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மண் வந்து ரொம்ப சூடாக இருக்குங்க. அப்போ நீங்கள் தண்ணி கொடுக்குறப்ப அந்த தண்ணி வந்து ஹீட்டாக இருக்கும். அப்போ அந்த செடியுடைய வேர் பாதிக்கப்பட்டு செடி வந்து காஞ்சி கூட போகலாம். அதனால் நல்லா உச்சி வெயிலில் வந்துட்டு நீங்கள் மாடி தோட்டத்து செடிகளுக்கு தண்ணி கொடுக்க கூடாது. அதே மாதிரி பயிரூக்கிகள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா பயிரூக்கிகளை மாலை நேரத்தில் கொடுங்க. அப்போது காலையில் மட்டும் தண்ணி கொடுங்க. மண்ணோட ஈரப்பதத்தை செக் பண்ணிட்டு கொடுங்க. மாலை நேரத்தில் தண்ணிக்கு பதிலாக நம்ம பயிரூக்கிகள் வந்துட்டு கொடுக்கலாம்.
கீரை செடிகளுக்கு நீங்கள் தண்ணி கொடுக்குறப்ப அந்த கீரைகள் வந்துட்டு மேலே அப்படியே பூ மாற தூவுற மாற கீரை செடிகளுக்கு வந்து தண்ணி கொடுங்க. விதைகள் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மேல் மண் நனையணும். ஏன்னா விதைகள் போட்டிருக்கப்ப மேல் மண் நனைஞ்சாதான் அந்த விதை நல்லா ஊறி சீக்கிரமே வந்து முளைச்சி வளரும். உங்கள் செடியில் மாவு பூச்சி மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய தண்ணி மூலமாகவே அந்த மாவு பூச்சிகளை வந்து கழுவி விட்டுறலாம். அதனால் அந்த செடி நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி இலைப்பேன் தொந்தரவு, கத்தரி செடியில் இலைப்பேன் தொந்தரவு இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு அந்த இலைகளை நல்லா கழுவி விட்டுட்டு புளிச்ச மோரை வந்து தெளித்து விட்டுட்டீங்க அப்படின்னா இலைப்பேன் தாக்குதல் வந்துட்டு உங்களுக்கு குறையும். நீங்கள் இந்த இலைகள் நனையுமாற தண்ணி கொடுக்குறீங்க மாலை நேரத்தில் அப்படின்னா அந்த ஈரத்தோடைய சாம்பலை தூவி விடலாம். பூஞ்சான் தாக்குதல் எதுவும் வந்து செடிகளுக்கு வந்து வராது. இந்த மாதிரி கீரை விதைகள் போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக மேல் மண் கொஞ்சம் தாராளமாக நனையிற மாதிரி தண்ணி கொடுங்க. இந்த தெர்மோகோல் பாக்ஸில் கொத்தமல்லி விதைகள் நான் வந்து தூவி இருக்கேன். புதிய நாற்றுகள் செடிகள் நீங்கள் நட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து அந்த செடிக்கு காலை மாலை ரெண்டு நேரமும் தண்ணி கொடுக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே புதுசாக நான் ஒரு மயில் மாணிக்கம் கன்று வந்து நட்டு வச்சேன். இவங்க ஃப்ரெஷ்ஷாக முளைச்சி வந்துட்டாங்க. நீங்கள் தொடர்ந்து தண்ணி கொடுக்கல அப்படின்னா அவங்க வந்து வாடி போயிடுவாங்க. வேர் பிடிக்க வந்து உங்களுக்கு லேட் ஆகும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், மாடித்தோட்ட செடிகளுக்கு எப்படி வந்து தண்ணி கொடுக்கணும், எப்படி வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. வழிஞ்சு ஓடுற மாதிரி தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா சத்துக்கள் வந்து வீணாகி வெளியில் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா குட்டியாக லைக் கொடுங்க. Thank you friends, have a good day. தண்ணீரில் மூழ்கும் ஓடம் நானே,
சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
கரை சேர்க்க வேண்டும் என்று நீ என்னை நீ வெறுத்தால்.